வணக்கம் நேயர்களே, இந்த காணொளி காட்சியில் நாம் ரொம்ப ரொம்ப ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் அலசி ஆராய போகிறோம். என்ன விஷயம் நடக்குது பார்த்தீங்கன்னா, பரபரப்பு, அரசியல் பரபரப்பு, டெல்லியில் ஏற்பட்ட பரபரப்பு. அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காங்கிரஸ் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அனைத்து முக்கிய பெருந்தலைவர்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளம்பி படையெடுத்து டெல்லிக்கு சென்று விட்டார்களாம். ஒரு படையாக படையெடுத்து அங்கே சென்று விட்டார்கள். அங்கு மிக முக்கியமான ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. எங்கே ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் ஒரு ஆலோசனை கூட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்கள்ட்டையும் தனித்தனியாக கூப்பிட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், நம்ம டிவிகேவோட ஜாயின் பண்ணலாமா இல்லை திமுகவோட ஜாயின் பண்ணலாமா கேட்டதுக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த முக்கியமாக இருக்கக்கூடிய நபர்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பாக செல்வ பெருந்தகை, கார்த்திக் சிதம்பரம், இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே மல்லிகார்ஜுன கார்கேக்கு ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் நம்ம டிவிகேக்கே போகலாம், விஜய் கட்சிக்கே போகலாம். ஏனெனில் அங்கே தான் நமக்கு வந்து ஆளும் கட்சியில் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வரும்போது நமக்கு அதிகாரம் கிடைக்கிது, பங்கு கிடைக்கிது, ஒரு துணை முதல்வர் பதவி வாங்கலாம். ஆனால் ஆட்சியில் வந்து அதிகார பகிர்வு அப்படின்றத நமக்கு தராங்க. ஆட்சியிலும் சரி அதிகாரத்திலும் சரி பகிர்வு அப்படின்றத நமக்கு தர்றாங்க. நம்ம வந்து விஜயுடைய கட்சிக்கே போயிடலாம், அது சரிப்பட்டு வருமா அப்படின்ற வந்து ராகுல் காந்தி அவர்கள் மீண்டும் ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறாராம். அதில் பெரும்பாலான நபர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்கே போகலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் சில கட்சிகள் சொல்கிறேன், சில கட்சிகளில் சில தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வேண்டாம் நம்ம திமுக கூட இருப்போம், ஒரு சில நபர்கள் இந்த மாதிரி சொல்கிறாங்களாம். அதனால பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு ராகுல் காந்தி இன்னும் ஓரிரு தினங்களில் ஒரு மிக முக்கியமான முடிவெடுத்து நம்ம வந்து டிவிகேவோட ஜாயின் பண்ணிட்டோம், கூட்டணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே விஜய் அவர்களோட அந்த முக்கியமான ஒரு 10 குழு அமைச்சாங்க பார்த்தீங்கன்னா, 10 பேர் கொண்ட குழு, அவங்களோட தமிழக தலைவர்கள், அதாவது தமிழக காங்கிரஸ் தலைவர்களை பேச விட்டு தொகுதி பங்கீடை பற்றி பேசி முடிச்சுட்டு துணை முதலமைச்சர் பதவி இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள்லாம் முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பேசி முடிச்சுட்டு கூட்டணி முடிவை பற்றி கூடிய சீக்கிரத்திலே தை மாதத்திலே அறிவிப்பு வெளியாக போகுது. தவெக காங்கிரஸ் கூட்டணி, இந்த கூட்டணி மூலமாக வரக்கூடிய ஆளுங்கட்சியாக தமிழகத்தில் கோலூன்றி நிற்கப் போகிறது டிவிகே அப்படின்ற மாதிரி பேச்சு அடிபடுது. மட்டும் இல்லை, இதுதான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இது ஒரு தேசிய கட்சி, நம்ம மறந்து விடக்கூடாது. ஒரு தேசிய கட்சி வந்து ஆல்ரெடி திமுக கூட்டணியில் இருந்தவங்க ஒரு இந்தியா கூட்டணிக்கே இப்போ தவெக வருது அப்படின்னா ஒரு இந்தியா கூட்டணியை விட்டு வெளியில் போகிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுது நம்மளுடைய யார், ஸ்டாலின் கட்சியானது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரும்பான்மை அப்படின்றது கிடைக்காது, திமுகவிற்கும் ஆளுங்கட்சியாக வர முடியாமல் போயிடும். ஏன்னா தேசிய கட்சி எந்த கட்சியுமே கூட இல்லை, பாஜகவும் admk கூட இருக்காங்க, காங்கிரஸும் பார்த்தீங்கன்னா இப்போ டிவிகே கூட போயிட்டாங்கன்னா கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு அனாமத்தாக போயிடும். திமுக கட்சி கூட பார்த்தீங்கன்னா சும்மா சின்ன சின்ன கட்சிகள் வந்து இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு, இந்தியன் கம்யூனிஸ்ட்டு அவங்களும் போகிறாங்களான்னு தெரியலை. இந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள், அப்புறம் இந்த விடுதலை சிறுத்தை கட்சிகள், அதுலேயும் பார்த்தீங்கன்னா pmk விடுதலை சிறுத்தைகள் போட்டி போட்டுருக்காங்க. யார் dmk க்குள்ளே போகலாம்னு சொல்லி, அதாவது திமுகக்குள்ளே யாராவது ஒரு ஆள் தான் போக முடியும்னு சொல்லி. அப்படி இருக்கவும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இது கண்டிப்பாக டிவிகேக்கு ஒரு பாதிப்பு இல்லை, சுத்தமாக இல்லை அப்படி தான் சொல்லணும். டிவிகேக்கு ஒரு மிகப்பெரிய பலம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். கூடிய விரைவில் ஓரிரு தினங்களில் இந்த அறிவிப்பு வெளியாக போகுது. ஆட்சி கட்டிலில் அமரப் போகிறார் விஜய் அப்படின்றது உறுதியாகுது.